உயர்த்தி சொல்லுங்க இந்த காலவேளையில, ஆண்டவரே என் நம்பிக்கை நீங்க மாத்திரம்தான். மனதார சொல்லணும், விசுவாசத்தோடு சொல்லணும், விசுவாசத்தோடு அறிக்கையிடணும். இப்பொழுது கர்த்தர் இதை காண்கிறார். தேவனோட சமூகத்திற்கு வந்திருக்கிறீங்க, அப்பாவோட வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. இங்க அவரோட பிரசன்னம் வியாபித்து கொண்டிருக்கிறது. இந்த வேளை கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா என் நம்பிக்கையே நீங்க தான், என் நம்பிக்கையே நீங்க தான். Lord, you are my hope, Father. You are my hope. என்னோட எல்லா சூழ்நிலை நம்பிக்கை நீங்க தான். எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னா அந்த எதிர்காலமே நீங்க தான். அந்த எதிர்காலத்துல நீங்க மட்டும்தான் நடத்துவீங்க என்ன. உம்முடைய கரம் இதுவரை என்னை நடத்தி வந்ததுப்பா, இனியும் என்ன நடத்தும், இனியும் என்ன நடத்தும். நான் நம்புறேன்ப்பா, அதை நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. என்னோடு கூட நீங்க இருக்கிறீங்க ராஜா என்று சொல்லுங்க. உங்க இருதயத்துல எவ்வளவு நம்பிக்கையான வார்த்தைகளை பேசுகிறீங்களோ அவ்வளவாய் இந்த வேளை இந்த நிமிஷம் கர்த்தர் முடியாதவைகளை கூடாதவைகளை கூட உங்களுக்காக அவர் கிரியை செய்ய வல்லவரா இருக்கிறார். அவர் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார். நீ விசுவாசிக்கும் பொழுதே இது முடியல ஆண்டவரே, இந்த காரியத்தை என்னால மேற்கொள்ள முடியல, இந்த காரியம் நடந்து முடிக்கும் நான் நம்புறேன், ஆனாலும் என்னால முடியல என்று நீ சொல்லலாம். இல்ல, உனக்காக just now when you believe, when you trust him, இந்த வேளையில உனக்காக கிரியை செய்யப்படும், கிரியை செய்ய ஆரம்பிப்பார். பிரியமானவர்களே, அவர் ரொம்ப நல்லவர், போதுமானவரா இருக்கிறார். ஒரு நன்றி உள்ள இருதயத்தோடு சொல்லுங்க இந்த வேளையில, நம்பிக்கையோட இருதயத்தோடு சொல்லுங்க இந்த வேளையில, You are my everything, Lord. You are my future, Lord. You holds my future in your hands. You can do everything for me because all things are possible to you. Whichever is hard to me. எனக்கு எதெல்லாம் கடினமாய் காணப்படுகிறதோ நீங்க செய்து முடிப்பீங்க ஆண்டவரே. உம்மால் அது கூடும், கூடும் ஆண்டவரே. இதே நம்பிக்கையுடன் நன்றி இருதயத்துடன் பாடுவோமா? அவர் இவ்வளவு நல்லவரா இருக்கிறார். இந்த நம்பிக்கையை கர்த்தர் பார்த்திருக்கிறார். இந்த நம்பிக்கைக்குரிய ஹானரை, கனத்தை கர்த்தர் சீக்கிரத்துல உங்கள் கண்கள் காணும்படியாய் கர்த்தர் செய்ய போகிறார். ஒவ்வொரு வேளையிலும் தேவனுடைய சமூகத்திற்கு நம்ம வரும்பொழுதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அற்புதம் காத்து கொண்டிருக்கிறதுங்க. நம்மளுக்கு ஒரு அற்புதம் காத்து கொண்டிருக்கிறது. அதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க இந்த கால வேளையில. ஆண்டவரே நீங்க எனக்கு செய்யறீங்க என்று நீங்க நம்புங்க, நீங்க நம்புங்க. உங்க சூழலை பார்த்து கொண்டே அழுது கொண்டு இருக்காதீங்க. நிச்சயமா கடினமா தான் இருக்கும், வேதனையா தான் இருக்கும். நம்ம கடந்து போகிற பாதையில நெருக்கங்களும் அது முற்களுமா இருக்கும். ஹல்லேலூயா. நம்ம பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர் அவர் ஒருவரே, அவர் ஒருவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே. இப்படிதான் ஒரு சின்ன சாட்சி சொல்லணும்னா, கடந்த வாரத்துல எனக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வந்தது. அப்ப அந்த சகோதரி ரொம்ப எனக்கு வந்த டெக்ஸ்ட் மெசேஜ் எப்போதுமே அவங்க டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஆறுதலாக நான் மறுபடியும் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பிச்சிடுவேன். இப்போ அந்த சகோதரி கேட்ட ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, அந்த மெசேஜ்ல, என்னோட கர்த்தர் இருக்கிறாராமா, அவங்க கேட்ட வார்த்தை, என்னோட கர்த்தர் இருக்கிறாராமா. அந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நான் நொறுக்கப்பட்ட ஒரு நிமிஷம். நான் எப்போதுமே டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புறேன், நான் அவங்களுக்கு கால் செய்தேன். ஏன் எவ்வளோ துக்கத்துல இருந்தா அவங்க அந்த வார்த்தையை அனுப்பியிருப்பாங்கன்னு. சரி, ஃபோன் செய்து அவங்களை என்னம்மா எதற்காக எப்படி சொல்றீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடினால்தான் இன்றைக்கு அவர் விசாரிக்கும்படியா நான் உங்களுக்கு ஃபோன் செய்தேன், என்ன உங்களுக்கு பிரச்சனை என்று சொன்னேன், கேட்டேன். அப்போ சில காரியங்களை மனது கஷ்டத்தோட வேதனையோட பாரத்தோட அழுது கொண்டே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டா ரொம்ப டிஸ்கரேஜ்மெண்ட்டா பல காரியங்களை என்கிட்ட சொன்னாங்க. ஆனா நான் சொன்னேன், எல்லா சூழ்நிலையும் இடைவிடாம ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க, அவரை நம்பிக்கொண்டே இருங்க, ஆண்டவர் உங்களுக்காக காரியங்களை மாற்றுவார். அவர் உங்களை நேசிக்கிறபடினால்தான், உங்களோட இருக்கிறபடினால்தான் இப்பொழுது அவர் உங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறார் இந்த கால வேளையில. அதில் அவர் மேல நம்பிக்கையா இருங்க, கர்த்தர் இந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றி முடிப்பார் என்று சொல்லி ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே மறுபடியும் எனக்கு டெக்ஸ்ட் வந்தது. நான் திருப்பி அவர்களை கூப்பிட்ட பொழுது, என்னம்மா என்ன ஆயிற்று என்று சொல்லும் பொழுது, எந்த காரியத்திற்காக அவங்களுக்கு நான் ஜெபம் செய்தனோ அதுக்கு நன்றி சொல்லும்படியாய் அவர்கள் என்னை அழைத்தார்கள். ஹல்லேலூயா. எந்த ரெண்டு காரியத்திற்காக அவங்க கண்ணீரோடு அன்னைக்கு ஜெபம் செய்தார்களோ கர்த்தர் அந்த காரியத்தை அவர்களுக்கு நிறைவேற்றி முடித்தார். அது எவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஆனால் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா? நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்கும். தாங்க முடியாத துக்கத்துல, தாங்க முடியாத வேதனையில கடந்து போகும்பொழுது இன்றைக்கு சொல்லுகிறேன், நம்ம யாவரோடையும் கர்த்தர் இருக்கிறார். நம்ம யாவரோடையும் கர்த்தர் இருக்கிறார். சின்ன ஜெபம் நான் ஏன் சொன்னேன், விசுவாசிங்க, விசுவாசிங்க, கர்த்தர் செய்வார் என்ற சூழ்நிலையே இல்லை. ஆனா கர்த்தர் செய்தார். மறுபடியும் நன்றி சொல்லும்படியாய் அவர்கள் எனக்கு போன் செய்தார்கள். இது வேற யாரும் நம்ம சபை விசுவாசி தான். அவர் எவ்வளவு நல்லவரா இருக்கிறார். இன்றைக்கு சொல்லுகிறேன், சொல்லுங்க, உங்களை நான் முழுமனதா நம்புறேன் ஆண்டவரை, நான் நம்புறேன் ஆண்டவரை. என்னால இந்த கஷ்டத்தை தாங்க முடியவில்லை, இந்த வேதனையை தாங்க முடியவில்லை, இந்த பாரம் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது. என்றைக்கு என் கஷ்டம் தீரும், என்னைக்கு என் வேதனை மாறும், என்னைக்கு என் சூழ்நிலை மாறும் என்று நீ காத்து கொண்டு இருக்கிறாயோ இருதயமே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார் இந்த வேளையில, நீ கலங்காதே, நீ கலங்காதே, உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ, ஒன்று உண்டோ? உங்களுக்காக யாவையும் செய்யக்கூடியவர் உன் மத்தியில உன் அருகிலே இருக்கிறார் மகளே, இருக்கிறார் மகனே. நீ இந்த வேளை நோக்கி கூப்பிடு, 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 உனக்கு பதில் கொடுப்பது நிச்சயம், அதிக நிச்சயம். ஹல்லேலூயா. He is a powerful God. He is a powerful miracle working God.
அவர் செய்ய வல்லவர், அவர் செய்ய வல்லவர். Is beyond everything. Hallelujah. நீ விசுவாசி. You are beyond everything, Lord. You are beyond everything. நீ நம்பும் பொழுது உனக்கு அப்படியே அது கிரியை செய்யப்படும். உனக்கு அப்படியே ஆக கடவது. இன்றைக்கு yes, I speak to my church, Lord. இன்றைக்கு எந்த விண்ணப்பத்தை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார்களோ, எது நடக்கலையே என்று வேதனையோடு துக்கத்தோட கலங்கி கொண்டிருக்கிறாரோ, I speak to the church right now in Jesus' name. Let it happen, Lord. Let it happen. Let it happen. Let it happen. Let it happen in Jesus' name. அது நடக்குவதாக, அது நடப்பதாக, அது நடப்பதாக, அது வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. நன்றி ஆண்டவரே. அநேக சாட்சிகளை நீர் எழுப்பிக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு கூட துதிக்கிறோம். கரங்களை தட்டி ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்க. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, நன்றாய் பலமாய் சந்தோஷமாய் கரங்களை தட்டி ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு இந்த கால வேளையில ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்து முடித்து விட்டார். ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார் தேவன். ஹல்லேலூயா. என்னோட சந்தோஷமாய் கரங்களை தட்டி இந்த பாடலை பாடி நம்பிக்கையுடன் தேவனை ஆராதிப்போம். பிரியமானவர்களே, பாடுங்க, நல்லா கரங்களை தட்டி சந்தோஷமாய். நீங்க பாடுறதுல தான் அவருக்கு பிரியம். ஹல்லேலூயா. Not your music. ஹல்லேலூயா. உங்க கை ஓசைகளும் உங்கள் பாடல தான் அவருக்கு பிரியமானது. ஹல்லேலூயா. எஸ், என் நம்பிக்கை நங்கூரம் நீர் தான் ஆண்டவரே. எஸ், நீர் மாத்திரமே என்று சொல்லி நல்லா கரங்களை தட்டி ஆராதிங்க பாப்போம். ஹல்லேலூயா. Jesus, amen. Jesus, amen. Glory, Lord. Yes, Father. Amen. நல்லா கரங்களை தட்டியோ. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே, ஓம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, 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 நீர்தானே. பார்வோனை வென்றவரை துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம், பார்வோனை வென்றவரை துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம். ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். மறுபடியுமாய் ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். பாடல் எகிப்தியர் வந்தாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம். Let's say நாம்
ஆயிரம் நீதானே,
நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, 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 நீதானே. கன்மலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை துதிப்போம். கன்மலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை துதிப்போம். பஞ்ச பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். ஆமென். பஞ்சம் பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் வந்தாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம். மறுபடியுமாய் பஞ்ச பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் வந்தாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம். பஞ்ச பட்டினியே வந்தாலும்
வறட்சிகள் வந்தாலும்
பாடல் பாடி முன்னேறிடுவோம். என் நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, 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 நீதானே. கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், மரணத்தை வென்றவரை துதிப்போம். கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், மரணத்தை வென்றவரை துதிப்போம். மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். மறுபடியுமாய் மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, நீதானே. Yes Lord, நீதானே, நீதானே, நீதானே. என் நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, நீதானே. ரபலாசே, நீதானே. ஓ, நீர்தானே, நீர்தானே. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, ஹalleluya, ஹalleluya. ஓ ரபலதல மோஷதல பகபா, ஓ ரிகபபல ஷதல பரகபபா, ஓ ரிஹதலபா. எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், என்ன புயல் அடிச்சாலும், என்ன காற்று வீசினாலும், ஆண்டவரே எங்கள் நங்கூரத்துல நீர் இருக்கும் பொழுது நாங்கள் ஒரு காலமும் ஒரு நாளும் பயப்படுவதில்லை ஆண்டவரே. எல்லாவற்றையும் தாண்டி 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 நாங்கள் முன்னேறி கடந்து செல்வோம். எல்லாவற்றையும் தாண்டுவோம் ஆண்டவரே. எப்படிப்பட்ட மதிலையும் தாண்டி நாங்கள் முன்னேறி கடந்து செல்வோம் கர்த்தாவே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். Thank you Lord. ராதாலா ஓ கபல ஷதமமோரியா ஓ மொமோதம ஷிஹாதலா கபாபா ஓ ரிஹால லமோஃபா சதா ரபாபா ஓ கடபாதலா சந்தரா தரபோ கபாபா ஓ கபல உஷதல போரியாத ரபோ கபா. ஒரு நம்பிக்கை ஒவ்வொரு இருதயத்திலும் வைத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவர். இந்த வேளையில, இந்த கால வேளை ஆண்டவரே, நம்பிக்கை எழுந்து போய் வந்திருக்கலாம். இனி இந்த காரியம் நடக்குமோ என்று எண்ணி வந்திருக்கலாம். இந்த வேளையில தேவனாகிய கர்த்தர் அதை செய்து முடிக்க வல்லவர் என்று ஒவ்வொரு இருதயத்தில நம்பிக்கை உள்ளவர்களாய் இந்த இடத்தை விட்டு கடந்து போவத்தக்கதாக இந்த வேளை இயேசு ஒரு நம்பிக்கையின் ஆவியை சபையாருக்கு ஊற்றும்படியாய் நான் ஜெபிக்கிறேன், ஊற்றும்படியாய் நான் ஜெபிக்கிறேன், ஊற்றும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. Thank you Jesus. Hallelujah. ரகபாலா ஓ மஷந்தரா கபரபரியாந்தரபா. ஓ ஜீசஸ், ஆமென். எப்பொழுதுமே இது நடக்காது, இது கூடாது, இது முடியாது என்று ஒவ்வொரு காதிலையும் பேசுகிற நெகட்டிவ் ஸ்பிரிட்ஸை இயேசுவின் நாமத்தினால I bind it in Jesus name Father. இயேசுவின் நாமத்தில் நான் கட்டுகிறேன் ஆண்டவரே. எப்பொழுதுமே இது நடக்காது, முடியாது, கூடாது, நீ முன்னேறி போக மாட்டே என்று பேசிக்கொண்டே இருக்கிற ஹalleluya. Yes Lord, all the spirits, hallelujah, discouragement spirits ஐ நான் சபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. Let the blessings be released for each and every one of them, Lord. Hallelujah, Jesus, amen. என்னால் விசுவாச அறிக்கையாய் பேசட்டும், கர்த்தர் செய்வார் செய்வார் என்று. ஹalleluya. முறுமுறுப்பில்லை, ஹalleluya. களிப்பு எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சி, கர்த்தருக்குள்ளாக எப்போதும் ஒரு மகிழ்ச்சி. சில வேளை காரியங்கள் மாறுதலாய் வேதனையா இருக்கும் பொழுதெல்லாம் ஒரு விதமான கசப்பு, முறுமுறுப்பு. Yes Lord, I cancel all the spirits in Jesus name. நெகட்டிவாய் வாய் பேசும் பொழுதெல்லாம் இயேசுவின் நாமத்தினால அந்த நெகட்டிவாய் பேசுற காரியங்களை இன்றைக்கு உடைத்தெறியும் ஆண்டவரே. கர்த்தர் செய்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். விசுவாச அறிக்கைகள் எடுக்கும் பொழுது ஒவ்வொரு காரியங்களையும் நீர் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறீர். எந்த சூழ்நிலையாவது நீர் செய்வீர் ஆண்டவரே, எப்படியாவது நீர் செய்து முடிப்பீர். ஹalleluya. நீர் பெரியவர், நீர் சிறந்தவர். ஹalleluya.
நன்றி ஆண்டவரே. ஒரு விசையாய் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, இதுவரை உமக்கு பிரியமில்லாதபடி நான் பேசியிருக்கலாம், முறுமுறுத்திருக்கலாம். எத்தனையோ நன்மையை நான் பெற்றுக்கொண்டு கூட இந்த சின்ன நன்மை எனக்கு நீங்க வழங்காம இருக்கிறதுக்காக என் இருதயம் வேதனைப்பட்டு துக்கப்பட்டு உங்களை முறுமுறுத்திருக்கலாம் ஆண்டவரே. நிறைய வெள்ள ஹேஸ்டியா பேசியிருக்கலாம், உங்க இருதயத்தை கடினப்படுத்தி நான் பேசியிருக்கலாம். என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்க. Today apologize yourself to the Lord. இன்றைக்கு இன்றைக்கு ஒப்புரவாகுங்க, மன்னிப்பு கேளுங்க. எத்தனை நன்மைகளை பெற்றிருப்பீங்க, ஆனா ஒரு சின்ன காரியம் தெய்வம் செய்யாததுனால எவ்வளவாய் ஒரு முறுமுறுப்பு, எவ்வளவு கசப்பு ஆண்டவர் மேல. இந்த கால வேளையில ஆண்டவர் அதை வலியுறுத்துகிறார். ஒரு விசையாய் மன்னிப்பு கேட்டுருங்க. என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க. செய்து வர்றது எல்லாத்தையும் நான் திரும்பி பார்க்கிறேன். நான் உங்களை அறியாத காலத்துல கூட என்னை எவ்வளவு அற்புதமாய் நீங்க பாதுகாத்து என்னை சுமந்து என் வாழ்க்கை எவ்வளவு அழகாய் கட்டி வைத்திருக்கிறீங்க. அதை நினைச்சு நான் நன்றி செலுத்துகிறேன். இதெல்லாம் செய்தவர் இனியும் என்னை சுமந்து ஏந்தி தாங்கி தப்புவித்து என்னை நடத்தி செல்ல நீங்க வல்லவரா இருக்கிறீங்க.